இவளிடம் கொடுத்திடுவான், இரவேது பகலேது என்பதை மறந்துடுவான். அறிவிழந்தை காளையன்.
டேய், நீ என்ன கிண்டல் பண்றா? என் காதல கிண்டல் பண்ணாதடா.
டேய், நான் உன்னை கிண்டல் பண்ணலடா, கவிதை படிச்சுட்டு இருந்தேன்டா.
டேய், கவிதை புக்காடாது.
டேய், நான் தான் கவிதை பைத்தியம்னு உனக்கு தெரியும்ல. இது நம்ம காலேஜ் டிராமாக்கு எழுதின கவிதைடா.
கவிதை எழுத தெரிஞ்ச உனக்கு காதலை பத்தி தெரியலையேடா.
ஆமா, காலேஜுக்கு போறியோ இல்லையோ, டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் இந்த ஜன்னல் பக்கம் வந்து நிக்கிற. என்ன ஜன்னல் காதலா? இவன் கண்ணீர் துளிபட்டு ஜன்னல் கம்பிகளும் கரைந்து விடுகிறதே.
டேய், உனக்கு காதல் வந்தாதான்டா அந்த வேதனை தெரியும். நீ காதலிக்கிறியோ இல்லையோ, ஆனா உன்னை ஒருத்தி காதலிக்கும் போதுதான் காதலை பத்தி உனக்கு தெரியும்.
சரி சரி விடுறா. இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்ற?
டேய், அவ என்ன பாக்குறாடா. நான் அவளை லவ் பண்றேன்னா
குழப்பறானுங்கப்பா. அப்ப போய் சொல்ல வேண்டியதாடா.
முடியலடா.
இப்ப என்ன, உன் காதல அவகிட்ட போய் சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா, ப்ளீஸ் டேய், ஏதாவது ஹெல்ப் பண்றா.
என்னடா டேய்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்? என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான். என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்? என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான்.
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது பத்து படி. உன்னப்பை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் பெற்றோம். மேலே மேலே சென்றோம், வான்மேகம் போலே நின்றோம். புது பாதை நீயே போட்டு தந்தா.